ஜென் கதைகள். அபூர்வ பூனை கதை. ஒரு ஜென் மடத்துல எப்பவுமே தியானம் பண்ண போகும்போது சமயக்கட்டுல இருக்க பூனை ஒண்ணு மியாவ் மியாவ்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுது. இதே மாதிரி பல நாள் பண்ணதால அங்க தியானம் பண்றது ரொம்ப கஷ்டமாகுது. அதனால தியானம் பண்றதுக்கு முன்னாடி அந்த பூனையை பிடிச்சி ஒரு மரத்துல கட்டி வைக்க சொல்றாரு அந்த மூத்த ஜென் குரு. அப்போ தியானம் பண்ண எந்த தொந்தரவும் அங்க நடக்கல. தியானம் முடிஞ்சதும் அந்த பூனையை கழட்டி விட்டுருவாங்க. இது இப்படியே ஒரு வழக்கமாச்சு. எல்லாருக்கும் வயசாகுது, அடுத்த தலைமுறையும் வராங்க. அப்படியே காலம் கடந்து போக தியானம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பூனையை பிடிச்சி மரத்துல கட்டி வைக்கிறத ஒரு வழக்கமாவே மாத்திட்டாங்க அந்த மடத்துல. இந்த கதை ஒரு அருமையான விஷயத்த சொல்லுது. முன்னோர்கள் பண்ண எல்லா விஷயத்தையும் அப்படியே கண்மூடித்தனமா பண்ணா இப்படிதான் சில விஷயங்கள் வேடிக்கையா போயிடும். காலத்துக்கு ஏத்த மாதிரி எது தேவையோ அதை மட்டும்தான் நாம எடுத்துக்கணும். சாதுவை தேடி. ஒரு மலை உச்சியில இருக்க ஜென் குருக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளிக்கிற சக்தி இருக்குன்னு ஊர்க்காரங்க எல்லாம் பேசிக்கவும் மலை அடிவாரத்துல வாழ்ந்துட்டு வர ஒருத்தருக்கு தாங்க முடியாத துக்கமும் துயரமும் வாட்டுது. சரியாதான் எல்லாரும் அந்த மலை மேல இருக்க குருவை பத்தி பேசுறாங்களே, நம்ம போய் அவரை பார்த்தா நம்ம கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு நம்பி மலை மேல இருக்கிற அவரோட குடிசைக்கு போறாரு. அவரோட குடிசையில இருந்து ஒருத்தர் வெளியில வராரு. அவரை பார்த்ததும் குருவோட குடிசையில வேலை செய்யற ஆள் போலன்னு நினைச்சிட்டு அவர்கிட்ட போய், நான் சாதுவை பார்க்கணுமே, பணமே இல்லாத பொருளே இல்லாத ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீ சாதுவை பார்க்கலாம். ஒவ்வொரு மனுஷனோட மனசுலையும் தன்னை ஒரு நல்லவனாவும் கெட்டவனாவும் அறிவு ஜீவியாவும் திருடனாவும் அப்படின்னு பல ரூபங்கள் இருக்கும். அதே மாதிரி உனக்குள்ளேயும் ஒரு சாது ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த சாதுவை நீ கண்டுபிடிக்கிறப்போ எந்த கஷ்டம் உன்னை இங்க கொண்டு வந்துச்சோ அது தானாவே மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அப்பதான் இவருக்கு புரியுது, நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்ததே அந்த குரு சாது கிட்டதான் அப்படின்னு. கடவுளை காண விரும்பியவன். ஒரு ஜென் குரு ஆத்தங்கரையில உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு இளைஞன் குரு கிட்ட வந்து, குருவே, நான் உங்களோட மாணவனா இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா சொல்றான். குரு அவனோட ஆர்வத்தை பார்த்து வியந்து போகல. எத்தனை பேரை பார்த்திருப்பாரு. அவனை பார்த்து, என்னோட மாணவனாய் நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறாரு. நான் கடவுளை பார்க்கணும், அதான் என் வாழ்க்கையோட லட்சியம் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சி பொங்க சொல்றான். குரு அவனை நடு ஆத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அவனும் தனக்கு குரு ஏதோ பயிற்சி கொடுக்க போறாருன்னு நினைச்சு ரொம்ப ஆர்வமா போறான். எதுவுமே சொல்லாம அந்த இளைஞனை ஆத்துல முக்குறாரு குரு. அவன் வெளியே வர எவ்வளவோ முயற்சி பண்றான். ஆனா குருவை மீறி அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. தவிக்கிறான், தத்தளிக்கிறான். அப்புறமா அவனை மேல தூக்கி, இப்போ சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு இப்ப காத்து வேணும் அப்படின்னு சொல்றான். உனக்கு என்ன நடந்தாலும் கடவுளை தான் பார்க்கணும்னு எப்போ நீ தீர்மானமா சொல்றியோ அப்பவா உன்னை மாணவனா சேர்த்துக்கிறேன்னு சொல்லி அவனை அனுப்பிட்டாரு நம்ம குரு.
Tea teacher. ஒரு அழகான பொண்ணு டீ கடை வச்சிருந்தா. அவளோட அந்த டீயை நேசிக்காத ஆளே கிடையாது. அந்த பொண்ணு ஒரு மிகப்பெரிய ஜென் குருக்கு உண்டான எல்லா நிதானத்தையும் பொறுமையையும் கத்து வச்சிருந்தா. அத அந்த ஊர்லயே இருந்த ஜென் குரு அடிக்கடி அவரோட மாணவர்களுக்கு சொல்லிட்டே இருப்பாரு. இதை கேட்ட அந்த மாணவர்களுக்கு ஆச்சரியத்தை விட சந்தேகம் தான் அதிகம். அது எப்படி நம்ம குரு கிட்ட வந்து இவ்ளோ பயிற்சி எடுத்து ஜென்னை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், ஆனா நம்ம குரு போய் அந்த பொண்ணை இவ்ளோ பாராட்டுறாரே. அதனால கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அந்த பொண்ணை சோதனை பண்ணணுங்கிற எண்ணம் வருது. எல்லாரும் அந்த டீ கடைக்கு போறாங்க. ஆனா அந்த பொண்ணு யார் யாரெல்லாம் நம்ம கடைக்கு டீ குடிக்க வராங்க, யார் யாரெல்லாம் நம்மளை எடை போட வராங்கன்றத அவங்க தூரத்துல வரும்போதே கண்டுபிடிச்சிடுவா. டீ குடிக்க வந்தவங்க நல்ல சுவையான டீயை குடிச்சிட்டு போறாங்க. ஆனா அவளை எடை போட வந்தவங்கள நல்லா வெளுத்து வாங்கி தான் அனுப்புவா. அவங்க வாங்கின அடிய வெளியில சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. ஒரு சாதாரண மனுஷன் தன் இயல்புலேயே உயர்ந்தவனா இருந்தா அதை யாராலையும் ஏத்துக்கவே முடியறதில்ல. ஹோடி பாபா. ஜப்பான்ல ஒரு விசித்திரமான ஜென் குரு இருந்தாரு. அவர் எப்பவுமே தன்னை ஒரு ஜென் குருவா நினைச்சது கிடையாது. அவர் எந்த மடத்துலயும் போய் உட்கார்ந்து மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்ததும் இல்ல. அவரோட தோள்ல எப்பவுமே ஒரு மூட்டையை சுமந்துட்டு இருப்பாரு. அது முழுக்க வெறும் மிட்டாய்களும் குழந்தைகளுக்கு பிடிச்ச இனிப்புகளும் தான் இருக்கும். தெருவுல போகும்போது கண்ணுல படுற குழந்தைகளுக்கு அதை கொடுத்துக்கிட்டே போவாரு. எப்பவுமே அவரை சுத்தி குழந்தைங்களோட கூட்டம் இருக்கும். யாராவது ஜென் பக்தர்கள் அவரை பார்க்க வந்தா அவங்களுக்கு ஒரு காசு கொடுப்பாரு. இப்படியே இருக்கும்போது ஒரு ஜென் மாணவன் இவர் பின்னாடியே போய் கூப்பிடுறான், குருவே எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு. குருன்னு இவரை யாருமே கூப்பிட்டதில்ல, அதனால அவரும் நிக்காம போறாரு. இவன் திரும்ப திரும்ப போய், குருவே எனக்கு ஒரு சந்தேகம், ஜென்னோட தத்துவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த மகான் அவர் தோல்ல சுமந்துட்டு இருந்த மூட்டையை கீழே இறக்கி வைக்கிறாரு. அப்புறம் அந்த மூட்டையை எடுத்து தோல்ல போட்டுட்டு போய்கிட்டே இருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு அந்த மாணவனுக்கு புரிஞ்சுது. உங்களுக்கு எப்படி, ச்சே எவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு வார்த்தை கூட இல்லாம சொல்லிட்டாரே. 3 பதிப்புகள். டெட்சுகன் அப்படின்னு ஒரு பயங்கர புகழ்பெற்ற ஜென்குரு ஜென் தத்துவத்தை பத்தி ஒரு புத்தகம் எழுதி அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் நினைச்சாரு. அவர்கிட்ட பண வசதி இல்ல. அதனால மக்கள்கிட்டயே நிதி வாங்கலான்னு முடிவு பண்ணி கஷ்டப்பட்டு 10 வருஷமா அந்த பணத்தை சேர்த்து முடிக்கிறாரு. ஆனா அந்த சமயம் பார்த்து ஊர்ல வெள்ளம் வந்ததால ஊரே நாசமாயி மக்கள் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்காங்க. எதையும் யோசிக்காம அந்த பணத்தை அந்த மக்களோட பசிக்காக செலவு பண்ணிட்டாரு. திரும்பவும் அதே மாதிரி நிதி கேட்டு ஒரு 10 வருஷம் அலையிறாரு. அப்போ திடீர்னு ஒரு தொத்து வியாதி ஊர் முழுக்க பரவுது. அப்பவும் அவர் சேமிச்ச பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணி மக்களை காப்பாத்துறாரு. அடுத்த முறை கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு அவருக்கு எவ்வளவு பணம் தேவையோ அவ்வளோத்தையும் திரட்டி எவ்வளவு புத்தகம் அச்சடிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் அச்சடிச்சு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு. அந்த புத்தகத்தை படிச்ச ஒரு அம்மா தன்னோட குழந்தைகிட்ட சொல்றாங்க, டெட்சுக்கன் மொத்தம் 3 புத்தகம் எழுதினாரு. அதுல மொத 2 புத்தகம் கண்ணுக்கு தெரியாது. ஆனா அது ரெண்டும் இதை விட பல மடங்கு சிறப்பு வாய்ந்த புத்தகம். ஏன்னா மனிதாபிமானத்தை விட ஒரு சிறந்த கடவுள் வேற எதுவுமே கிடையாது.
சொர்க்கமும் நரகமும். ஒரு ஜென் குரு கிட்ட ஒரு போர் வீரன் சொர்க்கம் நரகம் இத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக போறான். ஒரு வீரனுக்கே இருக்கிற மிடுக்கல போன உடனே, குருவே சொர்க்கம் நரகம் அப்படின்னா என்னன்னு எனக்கு விளக்க சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். குரு அவனை கொஞ்ச நேரம் அமைதியா பாக்குறாரு. நீ எல்லாம் ஒரு வீரனா? உன்கிட்ட ஏதோ ஒரு கெட்ட வாடை வருது, உன் பக்கம் நிக்கவே அசிங்கமா இருக்கு. அந்த வீரனுக்கு கோபம் வருது. ஆனா அந்த குரு விடலையே. உன்னால உங்களோட வீரர் குலத்துக்கே அவமானம், என் கண் முன்னாடியே நிக்காத, இங்க இருந்து கிளம்பு, சிச்சி அப்படிங்கிறாரு. அந்த வீரன் பயங்கரமா கோவப்பட்டு தன்னோட இடுப்புல இருந்த வாளை உருவி எடுக்கிறான். அந்த ஜென் குருவோட தலைய ஒரே போர்ல போடலான்னு குறி வைக்கிறான். அப்போ குரு அவனை பார்த்து நிமிர்ந்து சொல்றாரு, இதுதான் நரகம் அப்படின்னு. உடனே அவன் சாந்தமாயிடுறான். அவனையே அறியாம அமைதியாகிறான். உருவன வாளை திரும்ப இடுப்புலயே சொருகிறான். அப்போ குரு சொல்றாரு, இதுக்கு பேருதான் சொர்க்கம். ச்சே, நமக்கு நரகம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த குரு தன்னோட உயிரையே பணைய வைக்க இருந்தாரு, இவரு சாதாரண ஆள் இல்ல அப்படின்னு பிரமிச்சு வீட்டுக்கு போறான் அந்த வீரன். பேசாமல் இருப்பது எப்படி? நாம நம்மளோட இலக்கு அடையாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்மளோட இலக்கு என்னன்னு முடிவு பண்ணிடுவோம். ஆனா அந்த இலக்கை நோக்கி போகாம மனம் போன போக்குல போயிட்டு இருப்போம். ஜென் குருவோ இல்ல எந்த ஆன்மீக குருவா இருந்தாலும் சரி, அவங்களோட முக்கியமான வேலையே மாணவர்களை அவங்களோட இலக்கை நோக்கி கூட்டிட்டு போக உதவுறதுதான். 4 ஜென் மாணவர்கள் சேர்ந்து முடிவு பண்றாங்க, தொடர்ந்து 15 நாளைக்கு நம்ம பேசவே பேசக்கூடாது. அன்னைக்கு ராத்திரி வருது. அவங்க விளக்கு ஏத்தி வச்சு தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏத்தி வச்ச விளக்கு காத்துல அணைஞ்சிருது. அதை பார்த்த முத மாணவன், அச்சோ காத்துல விளக்கு அணைஞ்சு போச்சு. ரெண்டாவது மாணவன் அவனை பார்த்து, நாம பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணோமே. மூணாவது மாணவன், நீங்க ரெண்டு பேரும் நம்ம முடிவு பண்ணி வச்சிருந்த தீர்மானத்தை மீறிட்டீங்க. நாலாவதா இருந்த மாணவன் இதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி, ஆஹா நான் தான் கடைசி வரைக்கும் பேசாம இருந்தேன் அப்படிங்கிறான். இலக்கு அடையிறதுக்கு முன்னாடியே அதை வெளிக்காட்டிக்க தான் மக்களோட எண்ணம் கொந்தளிக்குது. பொறுமை ஏன் பெருசு அப்படிங்கிறது காத்திருந்து இலக்கு அடைஞ்சவங்களுக்கு மட்டுமே புரியும். நன்றி. தலைமை பதவி. ஒரு புகழ்பெற்ற மடத்துல ரொம்ப நாளா குருவா இருந்தவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அந்த ஜென் குரு தான் போனதுக்கு அப்புறம் யார் ஜென் குருவா இருக்கணும்னு முடிவு பண்றதுக்காக தன்னோட மாணவர்கள் எல்லாரையும் ஒரு கவிதை எழுதி கொடுக்க சொல்றாரு. அதுல எந்த கவிதை ரொம்ப சிறப்பா இருக்கோ அவங்கதான் அடுத்த குரு அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அங்க இருந்த ஒரு மாணவன் சிறப்பா ஒரு கவிதை எழுதியிருந்தான். சரி, அவனையே நாளைக்கு குருவா அறிவிக்கலாம்னு முடிவு பண்றாரு. பொதுவா ஜென் குருக்கள் தன்னோட உடையையும் சாப்பிடுற தட்டையும் அடுத்த குரு கிட்ட கொடுத்துட்டு போறது வழக்கம். சமையற்கட்டுல இருந்த செவுத்துல ஒரு அற்புதமான கவிதையை பாக்குறாரு அந்த ஜென் குரு. அது அங்க வேலை செய்யற சமயக்காரன் எழுதுனது. அவரையே குருவாக்கலான்னு முடிவு பண்றாரு. ஆனா இது மத்தவங்களுக்கு தெரிஞ்சதும் சமயக்காரனை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால குரு தன்னோட அங்கியையும் தட்டையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு நீ வேற எங்கேயாச்சும் போயிடு அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாரு. அப்படி ஓடி போன சமயக்காரர் பிற்காலத்துல ஒரு சிறப்பான ஜென் குருவா மாறி இருக்காரு. திறமையை ஏத்துக்காத பல ஜீவன்கள் அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் இருக்கத்தான் செய்யறாங்க.
கவனம். ஒரு மாணவன் தன்னோட குரு கிட்ட கிட்டத்தட்ட 10 வருஷமா சீடனா இருந்துட்டு வந்தான். சரி, இப்ப நமக்கு குருவாகிற தகுதி வந்துருச்சு, நம்ம அறிவை பத்தி குரு கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு குருவை பார்க்க போறாரு. பொதுவா ஒரு மாணவன் குறைஞ்சது 10 வருஷமாச்சு சீடனா இருக்கணும். அப்போதான் அந்த சீடனை ஒரு குருவா பெரிய குரு முடிசூடுவாரு. மலையில ஒரு குடிசையில இருக்கிற தன்னோட குருவை பார்க்க போறாரு இவரு. மழைக்காலங்கிறதுனால ஒரு கொடைய புடிச்சிட்டு போறாரு. அந்த குருவோட குடிசைக்கு வந்ததும் செருப்பையும் கொடையையும் வேக வேகமா கழட்டி விட்டுட்டு தன்னோட 10 வருஷ அர்ப்பணிப்பை பத்தி குரு கிட்ட போய் கேக்குறாரு. குருவுக்கு மாணவன் என்ன கேட்க வராருன்னு புரிஞ்சிருச்சு. நீ உன்னோட செருப்பை வாசலோட எந்த பக்கம் கழட்டி விட்டுட்டு வந்த, அப்புறம் நீ கொண்டு வந்த கொடையை எங்க வச்சுட்டு வந்த அப்படின்னு கேட்டாரு. ஆனா அந்த மாணவனுக்கு எங்க விட்டோன்னு சரியா தெரியல. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுது, நமக்கு இன்னும் அந்த தகுதி இல்லைனும் அந்த பொறுமை இல்லைனும். மறுபடியும் 10 வருஷம் மாணவனா இருந்து குருவா மாறுறாரு. பொதுவா ஒரு குருவா இருக்கிறதுக்கான தகுதி அவங்க செய்யற விஷயத்துல ஆத்மார்த்தமா இருக்கணும். அப்பதான் அவங்களால அவங்களோட மாணவர்களை ஒழுங்கா வழி நடத்த முடியும். போர் குரு. போர் வித்தைகள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கிற இடத்துக்கு ஒரு மாணவன் வாள் சண்டை கத்துக்க போறான். அங்க இருக்கிற குரு கிட்ட போய், நான் ஒரு பெரிய வாள் சண்டை வீரன் ஆகணும், என்னை யாருமே இந்த உலகத்துல ஜெயிக்க இருக்க கூடாது, அப்படி என்ன தயார் பண்ண ஒரு நாளைக்கு நான் 8 மணி நேரம் பயிற்சி பண்ணா எத்தனை வருஷம் ஆகும்னு கேக்குறான். 10 வருஷம் ஆகும்னு சொல்றாரு. அவனுக்கு சந்தேகம், நிறைய நேரம் பயிற்சி பண்றோம், அப்புறம் ஏன் குரு வருஷத்தை அதிகமா சொல்றாரு? சரி, நாள் முழுக்க வெறும் பயிற்சி மட்டுமே பண்ணலாம், அப்ப எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு குரு சொல்றாரு, 30 வருஷம் ஆகும்னு சொல்றாரு. அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி. நான் அதிக நேரம் பயிற்சி செஞ்சா சீக்கிரமா வில்வித்தைக்காரனா மாறணும், ஆனா நீங்க பயிற்சி நேரம் கூட கூட ஏன் வருஷத்தை அதிகமா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறான். இந்த கேள்விக்காகவே காத்துட்டு இருந்த குரு சொல்றாரு, உன்னோட 2 கண்ணும் பயிற்சியில இருந்து முழு மனசா பயிற்சி பண்ணும்போது சீக்கிரம் வீரனாகலாம். ஆனா ஒரு கண்ணை பயிற்சியில வச்சுட்டு இன்னொரு கண்ணை காலத்துல வச்சா எப்பவுமே வீரனாக முடியாதுன்னு சொல்றாரு குரு. மாணவனுக்கு அவனோட அகங்காரம் புரியுது. தன்னையே அந்த போர்க்கலைக்கு அர்ப்பணம் பண்ணி சீக்கிரமாகவே வீரனாகிறான், மாவீரனாகிறான். 2 முயல்கள். ஒரு ஜென் மாணவன் தற்காப்பு கலை கத்துக்கிறதுக்காக ஒரு குரு கிட்ட வந்து பயங்கரமா பயிற்சி பண்றான். ஆனா அவனோட பயிற்சி முயற்சியை விட அவனோட அவசரம் தான் அதிகமா தெரியுது. ஒவ்வொரு நாளும் பயிற்சிக்கு வந்து இன்னைக்கு வீரன் ஆயிடுவேன், நாளைக்கு மாவீரன் ஆயிடுவேன், அப்புறம் இந்த ஊர்ல என்ன ஜெயிக்க யாருமே இல்லை அப்படிங்கிற நினைப்புலயே இருக்கான். நாள் நகருது, மாசமாச்சு, வருஷமாச்சு, 2 வருஷமாச்சு. ஆனா இன்னும் அவன் எதையுமே சரியா கத்துக்கல. அதனால அவனுக்கு வெறுப்பு தான் வருது. அதனால அவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம ஒரு குரு கிட்ட பயிற்சி எடுக்கிறதாலதான் நம்மளால சீக்கிரம் கத்துக்க முடியல, நம்ம ஏன் காலையில ஒரு குரு கிட்டையும் சாயங்காலம் இன்னொரு குரு கிட்டையும் இந்த கலையை கத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறான். சரி, அதையும் போய் குரு கிட்ட சொல்றான். குருவே, நான் ரெண்டாவதா ஒரு குரு கிட்ட போனா என்ன, இன்னும் சீக்கிரம் இந்த கலையை கத்துக்குவனே அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த குரு சொல்றாரு, நண்பரே, ஒரே சமயத்துல 2 முயலை வேட்டையாடுறவனுக்கு ஒரு முயலும் கிடைக்காது அப்படின்னு. அதை கேட்டு அந்த மாணவனோட முகம் சுருங்கி போச்சு. நன்றி.